அனைவருக்கும் வணக்கம். பாருங்கள், இதுதான் ட்ரஸ்ட்டு. இது எங்கே இருக்குன்னா திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கிற தங்கம் மெமோரியல் ட்ரஸ்ட்டு. நம்ம முதல்ல வாழ்த்து சொல்லணும்னா ஆஷா மேம்க்கு தான் வாழ்த்து சொல்லணும். ஏன்னா எவ்வளவு காசு பணம் இருந்தாலுமும் இதுக்கெல்லாம் ஒரு மனசு வேணுங்க. அந்த மனசு இருந்தால் மட்டும்தான் இதை செயல்படுத்த முடியும். ஒரு நாலு குட்டியை வச்சுட்டு நம்ம எவ்வளோ சிரமப்படுறோம் அப்படிங்கிறத நம்ம நிறைய சொல்லியிருக்கிறோம். இவங்க இத்தனை குழந்தைகள வச்சுட்டு பார்க்குறாங்கன்னா ஆள் வந்து வேலைக்கு வச்சு தான் பார்க்குறாங்க. இருந்தாலும் அவங்க சம்பளம் வாங்குறத விட அங்கே பணி செய்கிற அத்தனை பேரையும் நம்ம கடவுளாக தான் நினைக்கணும். ஏன்னா அத்தனை ஒரு இந்த குழந்தைங்க அசிங்கம் பண்ணாலும் முகம் சுளிக்காமல் வேலை செய்கிறாங்க பார்த்தீங்களா? அதனால் அவங்க கடவுளுக்கு சமமானவங்க தாங்க. யாருமே முகம் சுளிக்காமல் ஒரு இடத்துல கூட ஒரு கோவப்படாமல் பேசுகிறாங்க அப்படின்னா அதுக்கு முழு காரணம் வந்து இந்த குழந்தைங்க தான். இந்த குழந்தைக்கு சேவை பண்ணுறதே அவங்களோட மன இது மனப்பாக வச்சுருக்குறாங்க. இந்த ஆஷா மேம்க்கு தான் நம்ம ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லணும். சாப்பாடு போடுறது மட்டும் இல்லைங்க, அவங்க ஒவ்வொரு குட்டியும் ஒவ்வொரு குழந்தையும் எடுத்து கொஞ்சிறப்ப நம்மளுக்கு மனசுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அந்த குழந்தையில பார்த்தாலே அவ்வளோ சந்தோஷமாக ஓடி அவங்ககிட்ட கொஞ்சிறப்ப நம்மளுக்கே சந்தோஷமாக இருக்கும். இப்படியெல்லாம் பண்ணுறதுக்கு ஒரு மனசு வேணும் இல்லையா? அது ஆஷா மேம்கிட்ட ரொம்பவே இருக்குது. அவங்க நல்லா இருக்கணும், ரொம்ப நாளைக்கு நீடூடி வாழணும் தான் நம்ம அவங்கள வாழ்த்தணும். அதே மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பிரான்ச்சாக இருக்குதுங்க. முன்னாடி குட்டியை, பின்னாடி நடக்க முடியாத குட்டியை. இதில் நான் வந்து நாலில் ஒரு பாகம் கூட இந்த வீடியோ கிடையாதுங்க. நிறைய இருக்குது, ஆனால் வீடியோ எடுக்க முடியல. இந்த வீடியோவை யார் எடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று அந்த ஈரோடில் ரெஸ்கியூ பண்ணி கொடுத்தாங்க இல்லையா ஒரு சிஸ்டரு, அந்த சிஸ்டரு என் கூட வந்திருந்தாங்க அந்த குழந்தைய பார்க்குறக்கு. அவங்க தான் நீங்கள் ப போடுங்க பிஸ்கெட்டு, நான் வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லிட்டு என் கூடயே வந்து வீடியோ எடுத்தாங்க. அதனால தாங்க இந்த வீடியோ எடுக்க முடிஞ்சது. நிறைய இடத்துக்கு போனேன், ஆனால் வீடியோ எடுக்க முடியல. எல்லா இடத்துலையும் நம்ம எடுக்க முடியாது இல்லையா? சில இடத்துல மட்டும்தான் எடுக்கணும், சில இடத்துல நம்ம எடுக்கக்கூடாது. இதுவே வந்து ட்ரஸ்ட்டுக்குள்ளே போகிறதுக்கு நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்குது. நாங்கள் வந்து இந்த ரெஸ்கியூ பண்ணி கொடுக்கறனால அதுவும் மே செந்தில் சார் மூலியமாக தான் இதுக்குள்ளே நாங்கள் போய் பழகணும். அதனால் செந்தில் சாருக்கு நம்ம ஒரு நன்றி சொல்லிக்கணும். ஏன்னா அவர் இல்லைன்னா நாங்கள் இந்த ட்ரஸ்ட்டுக்குள்ளே போகிறது ரொம்ப சிரமம். அவர் மூலியமாக நாங்கள் இந்த ட்ரஸ்ட்டுக்குள்ளே போய் பழகணும். அதுக்கு அவருக்கு ஒரு நன்றி சொல்லிக்கணும். நாங்கள் போனாலும் ஒரு சிலது மட்டும்தான் நம்ம எடுக்கணும். எல்லாத்தையுமே நம்ம எடுக்கிறது ரொம்ப தப்பு. இதுவே தவறுன்னு தான் நினைக்கிறேன். இருந்தாலும் சொல்கிறேன், அவங்க வந்து அந்த நடக்க முடியாத குழந்தையெல்லாம் அங்கங்கே அவங்க அசிங்கம் பண்ணி வைக்கிறத ஒரு நாள் கூட முகம் சுளிக்காமல் சுத்தம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா? அவங்க தாங்க. அவங்க பணி செய்கிறத விட அவங்க கடவுள் தான் நம்ம செய்யணும்னு சொல்ல முடியும். எல்லோரும் நல்லா இருக்கணும்னு வாழ்த்துங்க. ஏன்னா அவங்க நல்லா இருந்தால் தான் இந்த குழந்தைய வாயில்லா ஜீவனுங்களாக பார்க்க முடியும். நான் போன டைம் போகிறப்ப நிறைய குழந்தைங்க இருந்தாங்க. இந்த டைம் அந்த குழந்தையெல்லாம் கொஞ்சம் பெருசாகிடுச்சு, குழந்தைகள் கொஞ்சம் கம்மி. இவங்களுக்கும் அந்த சிக்கன் கிரேவின்னு சொல்லிட்டு ஒரு கிரேவி அதுவும் வாங்கி கொடுத்துட்டு வந்தேன். ஏன்னா சாப்பாடில் போட்டு பிசைஞ்சு வச்சா நல்லா சாப்பிடுவாங்களாம். என்றைக்கோ ஒரு நாள் நம்ம போகிறோம், அதை வாங்கி கொடுக்கறது தப்பில்லை. நம்மளால் முடிஞ்ச சின்ன சின்ன உதவி இந்த குழந்தைகளுக்கு செய்யலாம். அது உங்கள் மூலியமாக செய்கிறதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஏன்னா எனக்கான காசு இல்லைங்க, உங்கள் காசில் இந்த குழந்தைகளுக்கு நான் வாங்கி கொடுத்துட்டு வந்தேன் நேற்று. அதுக்கான பில்லும் எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டேன்.
சந்தோஷமாக நேற்று சா மத்தியானம் வரைக்கும் நான் இவங்க கூட விளையாண்டுட்டு மத்தியானத்துக்கு மேலே தான் வீட்டுக்கு வந்தேன். ஆசா மேம்க்கு ஒரு நன்றி, செந்தில் சாருக்கு ஒரு நன்றி, இந்த ட்ரஸ்ட்டில் பணிபுரிகிற அத்தனை பேருக்கும் ரொம்ப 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 நன்றி. நல்லா இருக்கணும். நீங்களும் பார்க்க விரும்புகிறீங்களா? இவங்க இவங்களுக்காக உதவி செய்யணும்னு விரும்புனீங்கன்னா போங்க, ட்ரஸ்ட்டுக்கே டைரெக்டாக போங்க. ஆசா மேம் இருப்பாங்க, சுனிதா மேம் இருப்பாங்க, அவங்கள கா அவங்கள போய் பாருங்கள். நீங்களும் இந்த குழந்தைகளுக்கு நேரடியாக உதவி செய்யலாம். ஏன்னா நம்ம எத்தனை பணம் காசு இருந்தாலும் இந்த குழந்தைகளுக்கெல்லாம் பத்தாதுங்க. எத்தனை செஞ்சாலும் நீங்கள் எத்தனை கொடுத்தாலும் இந்த குழந்தைகளுக்கு செய்ய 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 செலவாயிட்டே தான் இருக்கும். அதனால் உங்களால் முடிஞ்ச உதவி செய்கிறனாலும் நீங்கள் ட்ரஸ்ட்டில் போய் டைரெக்டாக செய்யுங்க. நன்றி.